நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பொ- பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு முதலமைச்சராக தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய மண் சார்ந்த கிராமிய கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கக்கூடிய வகையிலே மீண்டும் சென்னை சங்கமம் நிகழ்வுகளை அஹ், துவங்கி அதை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல மாவட்ட, கிட்டத்தட்ட ஏ- எட்டு மாவட்ட தலைநகரங்களிலே இந்த கலை விழாக்கள், கிராமிய கலை விழாக்களை நடத்துவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். இன்னும் அதை விரிவு செய்யவும் அஹ், ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு கிராமிய கலைஞர்களுக்கு மிகப்பெரிய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த அளவிற்கு உறுதுணையாக இருந்தார். அதே வகையிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் இந்த கிராமிய கலைஞர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உறுதுணையாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு அஹ், இத்தனை ஆண்டுகளையும் விட ஒவ்வொரு ஆண்டும் மக்களுடைய வரவேற்பு இந்த கலை வடிவங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்துக் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சியும் அந்த கலைஞர்களுக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாகவும் அது அமைகிறது.
மேம், இந்த மேடையிலே பெண்கள் இந்த மேடையிலே வந்து பெண்கள் வளர்ச்சிக்கு எதிரான ஒரு பாடலையும் நாட்டுப்புற கலைஞர்கள் பாட்டு அது மாறணும்.
டெல்லியில பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
அது நாட்டுப்புற
இல்லைங்க, அது பெண்கள் ஆஹ், வளர்ச்சிக்கு எதிராக மட்டும் இல்ல, புதிய விஷயங்களை ஆஹ், வந்து எப்படி வந்து நம்மளுடைய ப- வாழ்க்கை முறை மாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு பாடலாகத்தான் நாம் அதை எடுத்துக்கணும். ஆஹ், அது வந்து எதற்கும் எதிராக இருக்கக்கூடிய ஒரு பாடல் இல்லை. அவர்கள் ஆஹ், வாழ்க்கையை எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது, அந்த கண்ணோட்டம் சமூகத்தில் மாறும் பொழுதுதான் எல்லா மாறுதல்களும் ஏற்படும்.
அடுத்தடுத்த வருடங்கள்ல அந்த பழமைவாதம், பிற்போக்குத்தனமான ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கப்படும்.
இல்லைங்க, எல்லா இடத்துலயும் அதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் வந்து அஹ், நாம் அஹ், திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கை. ஆனா அதுக்காக வந்து இப்ப ஆஹ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் மீது நாம் திணிக்க முடியாது. ஒரு கலை வடிவத்தின் மீது நம்முடைய நம்பிக்கையை திணிப்பது சரியாக இருக்காது. ஆனா நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு மாறுதல் நிச்சயமாக ஏற்படுத்தப்படும்.
டெல்லி தேர்தல் அறிக்கையில பாஜக கட்சி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே திமுக இந்த மாதிரி
நான் பல முறை மேடைகளிலே எடுத்து சொல்லி இருக்கிறேன். அஹ், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களும் சொல்லி இருக்கிறார்கள். tamilnadu தான் அஹ், இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக அஹ், பல ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. முக்கியமாக அஹ், தற்போதைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் பல்வேறு திட்டங்களை இன்று மற்ற மாநிலங்களும் பின்பற்றி கொண்டிருக்கிறது. இப்பொழுது பிஜேபியும் பின்பற்ற தொடங்கி இருக்கிறது. வாழ்த்துக்கள்.